வணக்கம். நாளை 7-9-2025 சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திரகிரகணத்தினன்று பொதுமக்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சந்திரகிரகணம் தெரியக்கூடிய நேரம் என்ன, பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் என்ன என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். சந்திரகிரகணம் நாளை இரவு 7-9-2025 அன்று நிகழ உள்ளது. இன்று நிகழக்கூடிய இந்த சந்திரகிரகணம் பூரண சந்திரகிரகணமாக, அதாவது முழு சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகண நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பரிகார ராசிகள் என்ன, தெரியக்கூடிய நேரம் என்ன, தெரியக்கூடிய இடங்கள் என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது, அதாவது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும்போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. 2025ஆம் ஆண்டினுடைய மூன்றாவது சந்திர கிரகணம் இது. இந்த சந்திர கிரகணம் நாளை இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:26 மணிக்கு நிறைவடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9:57 பகுதி கிரகணமாக துவங்கக்கூடியது. அப்போது சந்திரன் இருண்ட கருநிழலில் பகுதிக்குள் நுழையும். இந்த கிரகணத்தை எளிதாக பார்க்கலாம். இரவு 11:01 முதல் நள்ளிரவு 12:33 மணி வரையில் சந்திர முழுமையாக மறையும். அதிகாலை 1:26 மணிக்கு சந்திரன் கருநிழல் பகுதியிலிருந்து முழுமையாக வெளியேறும். அதிகாலை 2:25க்கு புறநிழல் பகுதியை விட்டு வெளியேறும். கிரகணம் பிடிக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம், முடியக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. கிரகணம் நிழக்கூடிய ராசி கும்பம். சாந்தி செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, புனர்பூசம், விசாகம். ராசிகள் பொறுத்தளவில் மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம் மற்றும் மீனம். இந்த சந்திரகிரகணம் India, Europe, Australia, Africa, Antarctica, மேற்கு பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், கிழக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகியவற்றில் தெரிய உள்ளது. இந்த கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பிர்லா கோளரங்கத்தில் சந்திரகிரகணத்தை தொலைநோக்கி வழியாக பொதுமக்கள் பார்வையிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாளை இரவு 9 மணி முதல் கிரகணம் விடும் வரையில் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள்.
கிரகணம் தொடங்குவதற்கு சுமார் 7 மணி நேரத்திற்கு முன்பாக தோஷகாலம் தொடங்குகிறது. அதனால் கோவில்களில் கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாக நடை சாத்தப்பட்டு அதிகாலையில் கோவில்கள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு பரிகார பூஜைகள் முடிந்த பின்பு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரகணம் முடியக்கூடிய நேரத்தில் ஆண்கள் குளம் அல்லது ஆற்றங்கரையில் தர்ப்பணம் செய்வதால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். கிரகணத்தின் போது உங்கள் மனதிற்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜபம் செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், கந்தசஷ்டி கவசம் போன்ற பல மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் கூறலாம். கிரகண நேரத்தில் நாம் ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் அது 1000 முறை சொன்னதற்கு பலனாக நமக்கு பெற்றுத்தரும். கிரகணம் துவங்குவதற்கு 7 மணி நேரம் முன்பாக உணவு சாப்பிட்டு விடுவது நல்லது. வயதானவர்கள், நோயாளிகள், மருந்து மாத்திரைகள் எடுப்பவர்கள் இதிலிருந்து விதிவிலக்கு பெறுவார்கள். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் ஒரு இருட்டு அறையில் அமர்ந்து கொண்டு தெரிந்த சுவாமி ஸ்லோகங்களை கூறுவது நல்லது. கிரகண நேரத்தின் போது கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. கிரகணத்தின் போது உணவு சமைப்பதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். கிரகண காலத்தில் யாரும் உணவு, தண்ணீரை உட்கொள்ளக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. இப்படி செய்வதால் ஜீரண சக்தி பலவீனமடைந்து நோய்வாய்ப்படுவார்கள் என்பது ஐதீகம். பிறகு கிரகணம் முடிவடைந்தவுடன் குளித்துவிட்டு சாப்பிட வேண்டும். கிரகண கதிர்கள் உணவுப் பொருட்களை தாக்காமல் இருக்க அனைத்து உணவு மற்றும் தண்ணீரிலும் துளசி இலைகள், தர்பை அல்லது அருகம்புல் இலைகளை போட்டு வைப்பது நல்லது. கிரகணம் முடிவடைந்த பின்பு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு காலையில் ஆலயம் சென்று இறைவனை வணங்கிய பின்பு அன்றைய பணிகளை தொடங்குவது நல்லது. கிரகண நாளில் எந்த சுபகாரிய நிகழ்வையும் நடத்தக்கூடாது. கிரகணத்தின் போது நகங்களை வெட்டுவது, முடியை சீவுவது, பல் துலக்குவது போன்ற செயல்களை தவிர்க்கவும். கிரகணத்தின் போது தூங்கக்கூடாது என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.